பசிச்சு சாப்பிடாம நைட்டு தூங்காம இருக்கிறவங்களுடைய உடல் நோயை பார்த்து கவ்வும் அப்படின்னு ஒரு பழம்பாடல் சொல்லுது தமிழ்ல. அப்போ உடம்ப டேமேஜ் பண்ணீங்கன்னா மனசு கெட்டு போகும், மனசை டேமேஜ் பண்ணீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். அதனால அது ரெண்டையும் பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கான வழி தான் உடலினுடைய இந்த ரெண்டு விதி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தெளிவு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. சைக்காலஜி படிக்கல அல்லது அடுத்தவங்க மனசை கண்ட்ரோல் பண்றது, நம்ம மனசை கண்ட்ரோல் பண்றது, அந்த வேலைக்கெல்லாம் வரல. நம்ம வந்திருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், மனசு இயங்குறது பத்தி புரிஞ்சிருச்சுன்னா எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு காரணம். உடம்புக்குள்ள ஏற்கனவே ஒரு சென்சார் இருக்கு, இயற்கை வச்சு தான் அனுப்பிச்சிருக்கு. அந்த சென்சார் எப்போ ஆன் ஆகும்னா பசிக்கும் போது. அப்ப பசி அப்படின்னு ஒன்று வந்துருச்சு நமக்கு அப்படின்னா சாப்பிடணும்னு அர்த்தம். அதுக்கு அதுல எக்ஸ்கியூஸ் கிடையாது. பசி வந்துச்சுன்னா சாப்பிடணும். இப்போ பசி வருது, சாப்பிட போறோம். இப்போ பசி வந்ததுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாப்பிட்ற உணவு நல்ல உணவா கெட்ட உணவா, அதுல வந்து மோசமான டாக்ஸின்ஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்றது எதுனா நம்ம டைஜஷன் சிஸ்டம். எப்ப அது ஸ்கேன் பண்ணோம்னா பசி தான் அதோட ஆன் சுவிட்ச். சரியா? பசி வந்ததுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க சாப்பிட்ற உணவை பூரா ஸ்கேன் பண்ணி அதுல நல்ல உணவு இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டு விட்டுரும், அல்லது உள்ளேயே ரிஜெக்ட் பண்ணும். சரியா? எது நல்ல உணவோ அதை மட்டும் எடுத்துக்கணும். நல்ல உணவுங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியாது, உடம்பு டிசைட் பண்ணும். ஆக இந்த மிஷினை ஆன் பண்ற சுவிட்ச் எது அப்படின்னா பசி. நீங்க மிஷின்லாம் நல்லா வாங்கி பல லட்ச ரூபாய்க்கு வாங்கி வீட்டுக்குள்ள கொண்டு வர எல்லா பொருளையும் ஸ்கேன் பண்ணணும்னு ரெடி ஆகி சுவிட்சை மட்டும் போட மறந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப டைஜஷன் சிஸ்டம் அற்புதமானது. இதை தான் படிக்கிறோம் சின்ன வயசுல இருந்து. வாட்டர் மெலன் சாப்பிட்டீங்கன்னா யூரின் வந்து ரெட் கலர்ல போகுதா? போகுதா? இல்ல. பலாப்பழம் சாப்பிட்டா எல்லோ கலர்ல போகுதா? அந்த ஃப்ரூட்ல இருக்க கலர் வெளியே போகுதா? ஒரு சில பழங்கள் பீட்ரூட் மாதிரியான சில அரிதான பொருட்கள்ல மட்டும்தான் அந்த கலர் வந்து எக்ஸஸ் கலர் வெளியே போகும். டேப்லெட் எது சாப்பிட்டீங்கனாலும் அந்த கலர் உடனே வெளியே போயிடும். மெடிசன் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு டேப்லெட் சாப்பிட்டீங்கன்னா உடனே வந்து வெளியே போயிடும் அந்த கலர், இல்லையா? அது கெமிக்கல் கலருங்கிறத யார் கண்டுபிடிக்கிறா? நம்ம கிட்னி. அதுக்கு அறிவு நம்மளோட ஜாஸ்தி, அது படிக்கல. பட்னி போட்டிருக்கோம் ஒரு நாயன்னு வச்சுக்கோங்களேன். நாய் பசிச்சோடனே ரொம்ப அலர்ட்டா சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல குலைச்சு குலைச்சு கேட்கும். இப்படி 3 நாள் விட்டீங்கன்னு வைங்க, வெறித்தனமா இருக்கும். அப்படி வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்கிற நோய் எப்படி சாப்பாடை பார்த்தோன்னே ஓடி போய் கவுமோ அப்படி.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நீங்க வாட்ச் டெக்னாலஜி பார்த்துருக்கீங்களா? வாட்ச் கடைகள் பார்த்துருக்கீங்களா? விற்கிற கடை பார்த்துருப்பீங்க. சர்வீஸ் சென்டர்ஸ் பார்த்துருக்கீங்களா? வாட்ச் சர்வீஸ் பண்ற சென்டர்ஸ் அதெல்லாம் அப்போ அதிகமாக இருக்கும், இப்போ இல்லை, குறைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ வந்து டிஸ்போஸ் வாங்குறோம், யூஸ் அண்ட் த்ரோவாக மாறிடுச்சு. சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அந்த வாட்ச் கடை பூரா இன்னைக்கு மொபைல் கடையாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா வாட்ச் மெக்கானிசம் படித்தவங்க, அந்த லென்ஸை மாட்டிட்டு வாட்ச்குள்ளே பார்த்து பழகினவங்க, தெளிவாக இருந்தவங்க அப்படியே செல்ஃபோன் படிச்சுட்டாங்க. ஒரு 3 months short term course படிச்சுட்டு செல்ஃபோன் டெக்னாலஜிக்கு மூவ் ஆயிட்டாங்க. ஆனால் வாட்சுக்கும் செல்ஃபோனுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ரெண்டும் வேற வேற விஷயம். எப்படி அவங்களால படிக்க முடிஞ்சுச்சு? சில ஆள் இருந்துச்சு, வாட்ச் வந்து அவ்வளோதான் வழக்கொழிஞ்சிருச்சு, எல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ வந்துருச்சு, சைனீஸ் மேக் வந்துருச்சு, இனிமேல் வாட்ச் கடையே இருக்காது அப்படின்னு தூக்கி போட்டுட்டு வேற தொழில் தேடி போனவங்க இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே இருந்து செல்போனுக்கு கன்வெர்ட் ஆனவங்க இருக்கிறாங்க. இதுல யார் தெளிவானவங்க? கன்வர்ஷன். அந்த கன்வர்ஷனுங்கிறத இங்கிலீஷில் சொல்றதா இருந்தால் அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், தகவமைப்பு. நம்ம எதுக்கு படிக்கிறோம்னா அந்த துறையை தகவமைப்பதற்காக படிக்கிறோம். அதை சொல்லிக் கொடுத்ததை அப்படியே ஃபாலோ பண்ணுறதுக்காக படிக்கல. சொல்லிக் கொடுத்ததை புரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு தகுந்த மாதிரி தகவமைக்க தெரியலன்னா நம்ம துறை அழிஞ்சு போயிடும், எல்லா துறையும். இப்போ உதாரணமாக இளையராஜா மியூசிக் பண்ணிட்டு இருக்கும்போது ஏஆர் ரஹ்மான் வந்தார் இல்லை 90s. AR Rahman music வந்து வெறும் கம்ப்யூட்டர் வச்சு பண்ணார். அப்போ இளையராஜா என்ன சொன்னார்னா, இது கம்ப்யூட்டரை வச்சு பண்ணுறது, இது மியூசிக்கே கிடையாது, ரொம்ப ஷார்ட் பீரியடில் இது அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு அடுத்த ஃபீல்டு வந்து கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு. இப்போ இளையராஜாவே கம்ப்யூட்டரில் மியூசிக் பண்ணுறாரு இல்லையா? இப்போ ஏஐ வந்திருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து மியூசிக்கில் வந்துருச்சு, அதில் மியூசிக் பண்ணுறாங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் என்ன சொல்கிறாருன்னா, ஏஐலாம் சும்மா, இவர் பழைய இளையராஜா ஆகிட்டார் இப்போ இல்லை. அது வயசு அப்படி தான் வேலை செய்யும். புதிய தொழில்நுட்பத்தை நம்மளால் அடாப்ட் பண்ண முடியலன்னா அது குறை சொல்லிகிட்டே இருப்போம் இல்லை. இப்போ ஏஐ வச்சு நான் மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கும் மியூசிக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் பாட்டு கேட்கறது கூட இல்லை, நான் காரில் கூட பாட்டு போட மாட்டேன். ஆனால் என்னால் மியூசிக் போட முடியுது. ஒரு செல்ஃபோனை வச்சுட்டு அதில் இருக்க ஏஐ ஆப் எடுத்துகிட்டு ஒரு 10-12 பாட்டு கம்போஸ் பண்ணேன். மியூசிக் அதுவே பாடுது, ஆள் தேவையில்லை அதுவே பாடுது. அதுக்கு வந்து கீவேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துட்டே இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும். நீங்கள் இப்போ பாட்டு எழுதுனீங்கன்னா 5வது நிமிஷம் மியூசிக் போட்டு கொடுத்துரும். அங்கே தஞ்சாவூரில் இருக்க தமிழ் யூனிவர்சிட்டியில் 5 வருஷ படிப்பு இது, மியூசிக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது 5 வருஷம் படிக்கணும். இப்போ அவனுக்கு வேலை இருக்குமா இருக்காதா? அவன் தெளிவோடு இருந்தால் இந்த ஏஐயை புரிஞ்சுக்கிட்டானா, அந்த அந்த அறிவை ஏஐயில் போய் உள்ளே கொண்டு வந்தானா அவன் தனித்து நிற்பான். நான் 5 நிமிஷம் படிக்கிற ஆள் எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? அப்போ இந்த தெளிவு தான் வித்தியாசம், சரியா? இந்த தெளிவுங்கிற விஷயம் புரியும் போது நம்ம எந்த துறை எவ்வளோ மாறிச்சுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தகவமைச்சுக்கிட்டு நம்மளால் மூவ் ஆக முடியும். அதனுடைய அடிப்படை தான் பகவத் ஐயா காலையில் துவங்கினாங்க. அதை பார்த்தோன்னே அந்த வேர்லாம் நமக்கு அந்நியமாவோ அல்லது பயமுறுத்துறதாவோ இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே இன்னும் டெப்த்தாக போவீங்க. இப்போ முதல் சுற்று வந்து ஒரு லைட்டாக தான் வந்திருக்காங்க. நான் வந்து ஆன்லைன் வழியாக கேட்டுக்கிட்டே தான் வந்தேன். ஏன்னா இங்கே என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியணும்ல, நம்ம அடுத்த இடத்துல திடீர்னு போய் நிற்க போகிறோம், என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியணுங்கிறதுனாலையும் பொதுவாகவே பகவத் ஐயா பேசும்போது நான் ஓய்வாக இருந்தேன்னா நான் அந்த உரைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த அடிப்படையிலையும் அதை கேட்டுக்கிட்டே தான் வந்தேன். ஜீவமணி சார் மைக் எடுத்ததுலேருந்து லைனில் தான் இருந்தேன். இடையில க்ளீன் பண்ணதில் கொஞ்சம் டைம் போயிடுச்சு, சரியா? அப்போ தெளிவு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. சைக்காலஜி படிக்கலை அல்லது அடுத்தவங்க மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த வேலைக்கெல்லாம் வரல. நம்ம வந்திருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், மனசு இயங்குறது பற்றி புரிஞ்சிருச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு காரணம். அதனுடைய பேஸ்மெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உடல் பற்றிய புரிதல். அதில் ஒன்று தூக்கம். இரவு சரியான நேரத்தில் 10 மணிக்கு படுத்து 11 மணிக்கு தூங்கி பழகிட்டா மெலட்டோனின் செக்ரியேஷன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம உள் உறுப்புகள்லாம் ரொம்ப வலுவோடு இயங்கும். நீங்கள் டாக்டருக்கு படித்தவங்களா இருந்தாலும் நைட்டு தூங்கலைன்னா மெலட்டோனின் அவங்களுக்கு வராது. இவர் டாக்டருக்கு படித்தவர், மெலட்டோனின் பற்றிலாம் படிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக வராது இல்லையா? தூங்கினா மட்டும்தான் வரும். அப்போ மெலட்டோனின் வர வைக்கணும்னா என்ன செய்யணும்? இரவு தூங்கணும். அதை செல்ஃபோன் பார்த்துட்டு தூங்காமல் இருந்தாலோ, வேலை செஞ்சுட்டு தூங்காமல் இருந்தாலோ, சும்மா பேசிட்டு தூங்காமல் இருந்தாலோ, இல்லை சாமி கும்பிட்டு தூங்காமல் இருந்தாலோ, எதுலேயும் ரிலாக்ஸேஷன் கிடையாது. தூங்கலைன்னா மெலட்டோனின் கிடைக்காது, அவ்வளோதான். ஸ்பெஷல் பெர்மிஷன் யாருக்குமே கிடையாது. நான் புரியுறதுக்காக எப்படி சொல்லுவேன், கடவுளே மனுஷனாக பிறந்து வந்தாலும் அவர் நைட்டு தூங்கலைன்னா மெலட்டோனின் கிடைக்காது. ஏன்னா அவர் வர்ற பாடி இருக்குல்ல, இந்த உடம்புக்குன்னு விதி இருக்குது. நீங்கள் அமெரிக்காவில் வைக்கிற செல்ஃபோனாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய செல்ஃபோனாக இருக்கட்டும், அதோட பேஸ் ஒன்று தான். நீங்கள் சிம் போடாம வேலை செய்யாது. இந்த மாடலுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்போ இந்த ஹியூமன் பாடியினுடைய யூசர் கைடினுடைய முதல் விதி இரவு தூக்கம் அப்படிங்கிறது தான் அடிப்படை. சரியா? ரெண்டாவது விஷயம், மெட்ரோ ட்ரெயினில் போயிருக்கீங்களா? மெட்ரோ அல்லது ஏர்போர்ட். இப்போ வந்து அவ்வளோலாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. மால்குள்ளே போனாலே செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இல்லை லக்கேஜ்லாம் எடுத்து ஒரு மிஷினில் வைப்போம், ஸ்கேனிங் மிஷினில். அப்படியே செக் பண்ணி ஒன்றும் டேஞ்சரஸ் இல்லைன்னா அலோவ் பண்ணிடுறாங்க இல்லையா? அந்த ஸ்கேனிங் மிஷினை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கரண்ட்டை கட் பண்ணிவிட்டு அந்த லக்கேஜெல்லாம் வச்சு இப்படி தள்ளிட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா உள்ளே என்ன போகுதுன்னு அந்த மிஷினுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது இல்லையா? இப்படி நம்ம தினசரி சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிட்றோம்ல, எதுக்காக சாப்பிட்றோம்? சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கணும். சாப்பிட்றோம்ல, எதுக்காக சாப்பிட்றோம்? எனர்ஜிக்காகவா? எனர்ஜியை டப்பாவில் விற்றாங்கன்னா இட்லியா எனர்ஜியா? இப்போ எதை சாப்பிடுவோம்? எனர்ஜிக்காக சாப்பிட்டா இப்படி ஒரு ஆப்ஷன் உண்டு. எதுக்காக சாப்பிட்றோம்? அது ரெண்டு ஆப்ஷன், பசி ருசி. பசி ருசி ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்குற மெட்டீரியலை காட்டும். எனர்ஜி மட்டும் தனியாக கிடைக்காது, மெட்டீரியல் மட்டும் தனியாகவும் கிடைக்காது, ரெண்டும் இன்பில்ட்டு. அப்போ உலகம் முழுக்க உணவு இருக்குது. எப்போ சாப்பிடணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? எப்போ சாப்பிடணும்? அதுக்கு தான் உடம்புல இருந்து ஒரு இண்டிகேட்டர் வேலை செய்து பசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு. சரி, அப்போ உடம்புக்குள்ளே ஏற்கனவே ஒரு சென்சார் இருக்குது, இயற்கை வச்சு தான் அனுப்பிச்சிருக்கு. அந்த சென்சார் எப்போ ஆன் ஆகும்னா பசிக்கும் போது. அப்போ பசி அப்படின்னு ஒன்று வந்துருச்சு நமக்கு அப்படின்னா சாப்பிடணும்னு அர்த்தம். அதுக்கு அதில் எக்ஸ்கியூஸ் கிடையாது. பசி வந்துச்சுன்னா சாப்பிடணும்.
இப்போ பசி வருது, சாப்பிட போகிறோம். இப்போ பசி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்ல உணவா கெட்ட உணவா, அதில் வந்து மோசமான டாக்ஸின்ஸ் இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணுறது எதுனா நம்ம டைஜஷன் சிஸ்டம். எப்போ அது ஸ்கேன் பண்ணோம்னா பசி தான் அதோட ஆன் சுவிட்ச். சரியா? பசி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவை பூரா ஸ்கேன் பண்ணி அதில் நல்ல உணவு இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டு விட்ருவோம், அல்லது உள்ளேயே ரிஜெக்ட் பண்ணும். சரியா? எது நல்ல உணவோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம். நல்ல உணவுங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியாது, உடம்பு டிசைட் பண்ணும். ஆக இந்த மிஷினை ஆன் பண்ணுற சுவிட்ச் எது அப்படின்னா பசி. நீங்கள் மிஷின்லாம் நல்லா வாங்கி, அந்த ஸ்கேனிங் மிஷின் பல லட்ச ரூபாய்க்கு வாங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வர எல்லா பொருளையும் ஸ்கேன் பண்ணணும்னு ரெடியாகி சுவிட்சை மட்டும் போட மறந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்போ டைஜஷன் சிஸ்டம் அற்புதமானது. இதை தான் படிக்கிறோம் சின்ன வயசுலேருந்து. இல்லை வாயில் ஆரம்பித்து இப்படி உள்ள குடல் இப்படி போகுது அப்படி போகுது எல்லாம் சரிதான். எதுக்கு இதை படிக்கிறோம்? சாப்பிட்றதுக்கு இல்லையா? சாப்பாடு எப்படி சத்தாகுதுன்னு மாறுறதுக்கு. அது முழுசாக புரியணும்னா எப்போ சாப்பிடணும்னு தெரிஞ்சிருக்கணும், பசிச்சு சாப்பிடணும். அப்போ ரெண்டாவது விதி வந்து பசிச்சு சாப்பிட்றது. பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மிஷினை ஃபுல் ஃபங்க்ஷனில் ஆன் பண்ணி வச்சுட்டு அதை பொருளை கொடுக்குறோன்னு அர்த்தம். அப்படி கொடுக்கும்போது அது தேவையானதை எடுத்துக்கிறோம், தேவையில்லாத ரிஜெக்ட் பண்ணும். உதாரணமாக நீங்கள் தண்ணி பழம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாட்டர் மெலன் சாப்பிட்டீங்கன்னா யூரின் வந்து ரெட் கலரில் போகுதா? போகுதா? இல்லை. பலாப்பழம் சாப்பிட்டா எல்லோ கலரில் போகுதா? அந்த ஃப்ரூட்டில் இருக்க கலர் வெளியே போகுதா? ஒரு சில பழங்கள் பீட்ரூட் மாதிரியான சில அரிதான பொருட்களில் மட்டும்தான் அந்த கலர் வந்து எக்ஸஸ் கலர் வெளியே போகும். டேப்லெட் எது சாப்பிட்டீங்கனாலும் அந்த கலர் உடனே வெளியே போயிடும். மெடிசன் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு டேப்லெட் சாப்பிட்டீங்கன்னா உடனே வந்து வெளியே போயிடும் அந்த கலர், இல்லையா? அது கெமிக்கல் கலருங்கிறத யார் கண்டுபிடிக்கிறா? நம்ம கிட்னி. அதுக்கு அறிவு நம்மளோட ஜாஸ்தி, அது படிக்கல இல்லை, அது ஏற்கனவே இன்புல்ட் நேச்சர் இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சி பிரித்து எடுத்து வெளியே தள்ளி விடுதுல. இது நம்ம பசிச்சு சாப்பிடாம போயே இதெல்லாம் செய்யுது. பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா என்ன செய்யும்? இன்னும் சென்சிட்டிவாக வேலை செய்யும். நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்க தேவையில்லாத அல்லது உடம்புக்கு தொந்தரவு தரக்கூடிய எல்லா விஷயத்தையும் பிரித்து எடுத்து வெளியே தள்ளிட்டு தேவையானதை மட்டும் உள்ளே கொண்டு போய் சேர்க்கும். அப்போ தானே ஹெல்த் கிடைக்கும். அதுக்கு தான் பசிச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ முதல் இதை தான் வந்து திருக்குறளில், நன்னூலில், நாலடியாரில், சித்தர் பாடல்களில், தமிழ் இலக்கியங்களில் பூரா பசி பற்றி பேசாத எதுவுமே இல்லை. திருவள்ளுவர் வந்து நிறைய திருக்குறள் எழுதியிருக்காரு. நான் அந்த சாதாரணமாக இருக்கும் பசிச்சு சாப்பிடுங்க அப்படின்லாம் இருக்கும். நான் அந்த திருக்குறள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் அதுக்குள்ளே போகல, போர் அடிக்கும். ஒரே ஒரு திருக்குறள் வந்து நெகட்டிவாக இருக்கும்.
நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லியிருக்காரு நிறைய திருக்குறள். ஒரு திருக்குறள் என்ன பண்றாருன்னா, நோய் நிறையா வரணும்னா என்ன செய்யணும்னு சொல்றாரு. நோய் நிறையா வரணும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்றாருன்னா ரொம்ப சிம்பிள் தான். பசிங்கிறத வந்து திருக்குறள் வந்து தீன்னு சொல்லும். பல இடங்கள்ல தீன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ள எரியிற நெருப்பு அப்படின்னு தீன்னு சொல்லுவாங்க. தீ அளவின்றி தெரியான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தீயோட அளவு தெரியாதவன், தீ அளவின்றி தெரியாதவன். இங்க தீயே தெரியாதவங்க அதிகம், அப்புறம் எப்படி அளவு தெரியும்? இல்ல, தீனா பசி, பசியே தெரியாதவங்க அதிகம். அவர் என்ன சொல்றாருன்னா பசியோட அளவு தெரியாதவங்களை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. தீ அளவின்றி தெரியான். அளவு தெரியலனாலே எப்படி சாப்பிடுவான்? பெரிதுண்ணின். பெரிதுண்ணின்னா அதிகமா சாப்பிட்றவங்க. தீ அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். அப்ப நோய் அதிகமா வர்றதுக்கு என்ன வழி? நோய் அளவில்லாம வரணும், எனக்கு உலகத்தில் உள்ள எல்லா நோயும் எனக்கு தான் வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்க, நீங்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிள். பசிச்சு சாப்பிடாதீங்க, அளவு கம்மியாகவே சாப்பிடாதீங்க, வயிறு நிறையா முட்டை முட்டை அடிச்சு விட்டுருங்க. பசிக்கக்கூடாது, வயிறு முட்டை சாப்பிடணும். இது ரெண்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ணிடலாம். இது ரூல் 1 பிரேக் பண்ணால், ரூல் 2ஐயும் சேர்ந்து நைட்டு தூங்குறதுல நைட்டு 10 மணிக்கு மேலே வாட்ஸ்அப்பை ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படியே போய் சுற்றி 12 மணி 2 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப சீக்கிரமாக எல்லா நோயையும் முதல்ல ஓப்பன் பண்ணி வச்சிடறோம் டோரை, வெல்கம்னு எல்லா நோய்க்கும். பசிச்சு சாப்பிட்லனாலே எல்லா நோயும் வர்றதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ என்ன பண்ணுறோம்னா எமர்ஜென்சி எஸ்எம்எஸ் அனுப்பி வாட்ஸ்அப் அனுப்பி கூப்பிட்றோம், சீக்கிரவா சீக்கிரவான்னு. அதுதான் வந்து இந்த நைட்டு தூங்காமல் இருக்கிறது. ரொம்ப நாள் பட்னி போட்டிருக்கோம் ஒரு நாயன்னு வச்சுக்கோங்களேன். நாய் பசிச்சோன்னே ரொம்ப அலர்ட்டாக சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் வளர்த்தீங்கனாலும் சரி, இயல்பில் இருக்கிறதும். ஒரு கட்டத்துக்கு மேலே குலைச்சி குலைச்சி கேட்கும். இப்படி 3 நாள் விட்டீங்கன்னு வைங்க, வெறித்தனமாக இருக்கும் இல்லையா? அப்படி வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருக்கிற நோய் எப்படி சாப்பாடை பார்த்தோன்னே ஓடி போய் கவ்வுமோ, அப்படி பசிச்சு சாப்பிடாம நைட்டு தூங்காமல் இருக்கிறவங்களுடைய உடல் நோயை பார்த்து கவ்வும் அப்படின்னு ஒரு பழம்பாடல் சொல்லுது தமிழில். சரியா? நோய் பற்றிய அறிவு வந்து நம்ம முன்னோர்களுக்கு ரொம்ப அதிகம். யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அதுலேருந்து தான் அதை ரியலைஸ் பண்ணிட்டு அதை திரும்பி சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளோதான். புதுசாக கண்டுபிடிச்சது இல்லை இதெல்லாம். அப்போ இந்த உடம்புங்கிற யூசர் கைடு இருக்குல்ல, இந்த யூசர் கைடு, இந்த உடம்பை சரியாக பார்த்துக்கிறதுக்கான யூசர் கைடில் 2 விதி ரொம்ப அழுத்தமாக இருக்குது. ஒன்று இரவு தூங்குறது, இன்னொன்று பசிச்சு சாப்பிட்றது. என்ன சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் அப்புறம், முதல் விஷயம் பசிச்சு சாப்பிடணும். எதை சாப்பிட்டீங்கனாலும் பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா அதில் பெரும்பாலான பிரச்சனையை அதுவே சால்வ் பண்ணும். நைட்டு தூங்கிட்டீங்கன்னா மிச்சம் இருக்க பிரச்சனையும் அது சால்வ் பண்ணும். அதனால் இந்த 2 விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பசிச்சு சாப்பிட்றது, இரவு தூங்குறதுங்கிற ரெண்டே ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம முன்னோர்கள் மாதிரி வலுவான ஒரு உடல், விசையான உடல் இதெல்லாம் கிடைக்கும். நைட்டு தூங்குனாலே திங்கிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கும்.
திங்க் பண்ணுற விதம் வந்து நீங்கள் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா கண் இப்படி ஆசிலேட்டடாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? சிலர் மட்டும் கண்ணை இப்படி ஆடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு விஷயத்த நர்வஸாகவே இருப்பாங்க எப்பயுமே. அவங்க வந்து நைட்டு தூக்கம் இல்லாதவங்களா இருப்பாங்க. இயல்பாகவே அவங்க தூங்கலைன்னா இது வரும். இப்படி செஞ்சால் தூக்கம் போயிடும். ஒரு விஷயத்தில் ஓவராக பயந்தீங்கன்னா தூக்கம் போயிடும், அல்லது தூங்கலைன்னா பயம் வந்துடும். இது ரெண்டும் ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டட். அப்போ உடம்பை டேமேஜ் பண்ணிங்கன்னா மனசு கெட்டு போகும், மனசை டேமேஜ் பண்ணிங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். அதனால இது ரெண்டையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கான வழி தான் உடலினுடைய இந்த ரெண்டு விதி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.